வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா javvarisi payasam எப்படி டக்குன்னு செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஈஸியான ரெசிபி, அதே சமயம் நீங்கள் சீக்கிரமும் செஞ்சிடலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு 3/4 டம்ளர் ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. அது ஒரு 15 to 20 minutes நல்லா ஊறணும். ஏன்னா ஜவ்வரிசி ஊறிடுச்சுன்னா அது வந்து சீக்கிரமாக குக் ஆகிடும். நீங்கள் ஊற வைக்காமல் டேரெக்டாக போட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து அது பாயில் ஆக லேட் ஆகும். அதனால் கொஞ்சம் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஊற வச்ச ஜவ்வரிசியை ஒரு பேன் வச்சுட்டு அந்த ஜவ்வரிசி ஊற வச்சோம் இல்லையா, அதை அப்படியே எடுத்து இதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா இது அடி பிடிச்சிரும். அதனால் கவனமாக கொஞ்சம் பக்கத்துலேயே நின்று கலரி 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 விடுங்க. இந்த ஜவ்வரிசி வந்து நம்ம நல்லா ஒயிட் கலர் இருந்ததுலேயே நம்ம போடும்போது இப்போ பாருங்கள், அது கொஞ்சம் நல்லா குக் ஆகி அது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது பாருங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்துட்டதுக்கப்புறமா அதை வந்து இறக்கி வச்சுருங்க. நீங்கள் இறக்கி வச்சிங்கன்னா அந்த ஹீட்லேயே அது இன்னும் கொஞ்சம் குக் ஆகிடும். அடுத்து 1.5 டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. பால் வந்து காய்ச்சி ஊற்றுங்க. எப்போவுமே காய்ச்சி ஊற்றுறது தான் நல்லது. அப்படியே அந்த கடையில் வாங்கிட்டு வந்து அந்த பேக்கெட்டை அப்படியே ஊற்ற வேண்டாம். ஸோ வந்து 1.5 டம்ளர் பாலை இந்த மாதிரி காய்ச்சிட்டு அதை எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பால் காய்ச்சியாச்சு. அதை எடுத்து இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஜவ்வரிசி மிக்ஸ், இதில் அப்படியே எடுத்து அதில் ஊற்றிக்கோங்க. 1.5 டம்ளர் பாலையும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அடுத்து சர்க்கரை அரை டம்ளர்லேருந்து 3/4 டம்ளர் வரைக்கும் எடுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு. சர்க்கரை நிறையா சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் லைட்டாக இருந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். ஸோ அரை டம்ளர்லேருந்து 3/4 டம்ளர் சர்க்கரை சரியாக இருக்கும். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சிரும். அதுக்குள்ளே ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் 1.5 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அடுத்து முந்திரி பருப்பு, அதில் உடச்சி வச்ச முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா கலர் ப்ரௌனிஷாக வர வரைக்கும் அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணுங்கள். அடுத்து அதில் திராட்சை, காஞ்ச திராட்சை இருக்கு இல்லையா, அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த ஹீட்லேயே அந்த திராட்சையும் குக் ஆகிடும். ரொம்ப வச்சு ஃப்ளேம் வச்சிங்கன்னா அது கரிஞ்சிடும். அதனால் அதை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ முந்திரி திராட்சையும் அந்த நெய்யும் அப்படியே எடுத்து அந்த பாயசத்தில் கொட்டிடுங்க. நெய்யோடு சேர்த்து கொட்டுங்க. அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். அப்புறம் நம்ம ஒரு வாசனைக்காக ஒரே ஒரு ஏலக்காய் அதை தட்டி சேர்த்துக்கோங்க.
இப்போது பாயாசம் ரெடி. இப்போ நீங்கள் இதை சர்வ் பண்ணலாம். ஸோ ரொம்ப ஈஸியான ரெசிபி, டக்குன்னு செஞ்சிடலாம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறையா ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.